கர்த்தருடைய பரிசுத்த மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, உங்களுக்கு உதவி செய்ய உங்க வலது பக்கத்துல ஆண்டவர் நின்று கொண்டு இருக்கிறார். என் தேவன் உங்களுக்கு உதவி செய்யறதுக்காக வலது பார்சத்தில் நிற்கிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் 109வது சங்கீதம் 31வது வசனம். ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவர்களில் நின்று எளியவனுடைய ஆத்துமாவை ரட்சிக்கும்படி அவர் அவன் வலது பாரிசத்தில் இருக்கிறார். ரொம்ப எக்ஸலண்டான வார்த்தை. கர்த்தர் இன்றைய தினத்துல உங்க வலது பக்கத்துல நிற்கிறார். சகரியா லூக்கா 1வது அதிகாரம் 10வது வசனத்தை பாருங்க. அவன் ஆசரிப்பு கூடாரத்தில் நிற்கும் போது அவன் வலது பாரிசத்தில் ஆண்டவர் தூதன் தரிசனமாகி உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது என்கிறார். அப்போ தேவனை தொழுது கொள்ளுகிற ஒவ்வொரு பிள்ளைகளே உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், உன் வலது பக்கத்துல இன்று இயேசு நிற்பார். எதுக்கு நிற்கிறார்னா உனக்கு உதவி செய்வதற்காக நிற்கிறார், மாற்றம் இல்லை. ஏன்னா நீங்க சிறுமையும் எளிமையுமான உங்களை பார்த்து உங்க பக்கத்துல இருக்கிறார். சங்கீதக்காரர் சொல்லுவார், நான் நடந்தாலும் நான் இருந்தாலும் படுத்திருந்தாலும் என் பக்கத்துல நீர் இருக்கிறீர். அதுதான் உண்மைங்க. இப்போ உங்க வலது கையை பிடிச்சி உங்களை பார்த்து சொல்றார், நான் உனக்கு உதவி செய்வேன். I will help, fear not, I will help thee. உங்களுடைய அந்த காரியத்துல நான் உனக்கு உதவி செய்வேன் என்று பயப்படாதுங்க என்று கர்த்தர் உங்க வலது கரத்தை பிடித்து உங்களை பார்த்து சொல்லுகிறார். கோரேசுடைய வலது கரத்தை பிடித்து வெண்கல கதவை உடைப்பேன், இரும்பு தாழ்பாள முறிப்பேன் சொன்னார்ல, அந்த தேவன் உங்களுக்கு முன்னால் அடைக்கப்பட்ட இரும்பு கோட்டை உடைத்து உங்களுக்கு உதவி செய்ய வந்து நிற்கிறார். இதிலெல்லாம் உதவி செய்யணும். மருத்துவமனையில் இருக்கிற என் தாயார், என் சகோதரன், என் மாமி, மச்சான், என் புருஷன், என் மனைவி உதவி செய்ய வந்திருக்கிறார். உங்க பிள்ளைகள் இன்டர்வியூ போவாங்க, உதவி செய்ய இயேசு நிற்பார். சபையில குழப்பம், உங்களுக்கு ஒத்தாசையை பக்கத்துல நின்னு பிரச்சனையை முடித்து தருவார். உங்களை குற்றப்படுத்துறவர்களை உங்கள் சமூகத்திலிருந்து நீக்கி தருவார். இன்னைக்கு சொல்றேன், தகப்பன் எப்படி உதவுவாரோ அதே போல இயேசு, நம்முடைய தகப்பன் இயேசு உங்களுக்கு உதவி செய்வார். ஒரு தாய் உங்களுக்கு எப்படி பக்க துணையா இருப்பாரோ அதை போல இயேசு இருப்பார். பயப்படாதுங்க, கோ ஹெட், தைரியமா இருங்க. உங்க இயேசு உங்க பக்கத்துல இருக்க. எங்களால தகப்பனே, நான் உனக்கு எல்லாவற்றிலும் உதவி செய்வேன்.
நீ இருந்தாலும் நடந்தாலும் படுத்திருந்தாலும் உன் கூட உனக்கு ஒத்தாசையா இருப்பேன். எப்படி சிறைச்சாலையில் இருந்த பேதுருவை தட்டி எழுப்பி வெளியே உதவி செய்தீரோ, அதே போல ஆண்டவர் எங்களுக்கு உதவி செய்கிற கர்த்தர். தகப்பனே, இந்த யோசபாத்துக்கு உதவி செய்தீங்க, எசேக்கியாவுக்கு உதவி செய்யுங்க. ஒரு பெரிய பட்டியல் இருக்கு. 38 வருடம் அவனுக்கு உதவி செய்தீங்க ஆண்டவரே. 18 வருடம் கூனி போன மகளை தொட்டு உதவி செய்தீங்க. அப்படி ஆண்டவர் இன்னைக்கு உதவி செய்து அவளை தூக்கி கரங்களை தூக்கி வழிநடத்தும் நல்ல பிதாவே, ஆமென்.